என்ன தலைவரை எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? அப்புறம் என்ன விசேஷம்?
நமக்கு என்ன தலைவரே விசேஷம், நீங்க தான் சொல்லணும்.
அடா, நம்ம அதிபர் கட்சியில இருந்து எல்லாரும் இப்போ வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. இந்த வெளியில போய்கிட்டு இருக்கிறவங்க பூரா நம்ம அதிபரை வச்சு செய்யறாங்க. அதிபரும் அவங்கள வச்சு செய்யறாரு.
அதிபரா? அது யாரு?
என்னப்பா, நம்ம தமிழ் தேசியம் பேசுறேன்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறாரு, அவர் தான்.
ஓ, அவரா?
அவர் எப்பவுமே அப்படிதான் பேசிட்டு இருப்பாரு. ஆனா இப்ப அவர் பேசுறதெல்லாம் எவனோ கரெக்டா டைம் டேபிள் போட்டு ரிலீஸ் பண்ணிருக்கான்டா.
அதான் நம்ம பிசுரோட ஆடியோ ஒன்று கூட இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி வைரல் ஆச்சே.
ஆமா ஆமா, அது கூட அட்வைஸ் ஆடியோ விட்டு டிராமா பண்ணாப்புலையே.
இருங்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன்.
சரி சரி சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
சமீபத்தில் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம்னு ஒன்று நம்ம அதிபர் கட்சியில் நடத்துனாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுன நம்ம பிசுராக்கா அதிபரை மொத்தமாக முடிச்சு விட்டாங்க.
என்ன, அதிபர் தாக்கப்பட்டாரா?
அட ஆமாப்பா, பிசுரக்கா பேசுறப்போ அதிபரோட 10 நிமிட ஆடியோன்னு சொன்னதும் தான் அதிபருக்கு அப்படியே அடிவயிறெல்லாம் கலங்கி போச்சு.
ஓ, பிரபாகரனோட போட்டோ எடுத்திருந்தா பரவாயில்ல, 10 நிமிஷம் பேசுறதா இவ்வளோ பெருசா ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அதுவா?
அட, அதை நீங்களும் பார்த்தீங்களா?
நாங்க மட்டுமா, ஊரே பார்த்துச்சு.
அட நாங்க மட்டுமா, ஊரே பார்த்துச்சு.
10 நிமிஷம் தான் அவங்க என்னமோ மேடையில் பேசினாங்க. ஆனால் பேசுனதுல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது வரைக்கும் எவ்வளோ வன்மம் அவங்களுக்குள்ள வச்சிருந்ததோ மொத்தமாக நம்ம அதிபரை போட்டு உடச்சிட்டாங்க.
ஆனா அந்த அம்மா பேசி முடிக்கிற வர அதிபரோட பேரை ஒரு இடத்த கூட சொல்லவே இல்லையே.
ஒரு இடத்துல கூட சொல்லணும்னு நம்ம சொல்ல முடியாது, இன்டைரக்டா சொன்னாங்க, உங்களோட சுயநலத்துக்காக அப்படின்னு. சுயநலம்ங்கிறது முக்கியம். உங்களோட சுயநலத்துக்காக எங்களை எல்லாம் முடிச்சு விட்டுறாதீங்க, நாங்கெல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள், நாங்க பேசுறது வேஸ்டா போகும்ட்டாங்க.
ஆனா அவங்க பேசுனதும் நம்ம அதிபர், இது என்னோட கட்சி, இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பிட்டே இரு, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, நான் சொல்றத மட்டும்தான் நீ கேட்கணும், எவன் இங்க இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னது எவனையோ குத்தி காட்டுற மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆமா, அந்த அம்மா பேசுனது ஏதோ அவன் பொருள் எடுத்து அவனே போட்ட மாதிரி இருந்துச்சுப்பா. இதுக்கு நடுவில் வேற சாட்டை சைக்கோ வேற, அவர் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா, அவர் இல்லாமையா நான் வளர்ந்தேன், நான் இல்லாமையா பிசுறு வளர்ந்தாங்க, பிசுறு இல்லாமையா கறி கஞ்சி வளர்ந்தாருன்னு கதறிட்டு இருக்காரு.
இதை கேட்குறப்போ ரஜினி பாட்டு ஒண்ணு வருமேப்பா, அது என்னது, நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, அந்த பாட்டை ரீக்ரியேட் பண்ற மாதிரி இருந்துச்சு.
இதெல்லாம் இருக்கட்டும், கடைசியா மேடை ஏறினவரு எல்லாருக்கும் பதில் சொல்ற மாதிரி ஒண்ணு பேசியிருந்தாரு. என்ன இருக்குன்னு வீடியோ இருக்கு, மொத்தமா அதுல இருக்கு.
ஆனா ஒண்ணு மட்டும் அதிபர் ஒத்துக்கிட்டாரு, அவரோட கம்பேர் பண்ணக்குள்ள நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
போன்ல பிசுறுன்னு சொன்னதுக்கே இந்த நிலமைனா இன்னும் கட்சியெல்லாம் விட்டு வெளியே அனுப்புனா என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு அதிபர் தொட்டை நடுங்கிட்டு இருக்காரு.
அதிபர் நிலைமையை நினைச்சாதான்.
ஐயோ பாவம்.
பாவமா இருக்கு.